ஐயா ஆதி நல்ல கருடவனே, ஆதி நல்ல கருடவனே, உன்னை அந்தரத்தில் நான் வரவழைத்து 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 ஐயா ஐயா ஊதினார் செங்குழலே, ஊதினார் செங்குழலே, எங்க உலகளந்த மாயவனே மாயவனே மாயவனே. ஐயா கோகுலத்து கண்ணே வாடா, கோகுலத்து கண்ணே வாடா, கோபால கிருஷ்ணே வாடா. ஐயா கச்சையெல்லாம் நானும் கட்டி, கச்சையெல்லாம் நானும் கட்டி, என் கருப்பா நீ கருங்கச்சம் நானும் கட்டி, அந்த வெள்ளை நல்ல குதிரை ஏறி, வெள்ளை நல்ல குதிரை ஏறி வேகமா வந்திடையா வந்திடையா வந்திடையா. கருப்பா அந்த மலையாள தேச விட்டு, மலையாள தேச விட்டு, ஏ கருப்பா நீ விளையாட வந்தவரே, விளையாடி வந்தவரே. ஐயா அந்த அழகர் மலைக்குங்கேழ, அழகர் மலைக்குங்கேழ, அந்த 18ஆம் படிக்கு மேல ஆட்சியே செய்வேன் என்று அந்த 18 ஆடர்களையும் 18 படிகளாக்கி எங்க ரூபா படிக்கும் மேல நின்று வர மக்களுக்கும் அருளே கொடுப்பார் அந்த 18ஆம் படி அழகே. அவர் முறுக்கிய மீசையும் கருப்பாவின் கோண நல்ல கொண்டையும் அவன் பிடிச்ச கை அருவாளும் ஐயா அந்த பொன் சாட்டையும் சுழட்டி நிற்கிறார. ஐயா உனக்கு 8 அடி அருவாள் இருக்க, 8 அடி அருவாள் இருக்க, அதை எடுத்தாட சம்மதமா கருப்பா, உனக்கு எடுத்தாட சம்மதமா? ஐயா உனக்கு 10 அடி அருவாள் இருக்க, 10 அடி அருவாள் இருக்க, கருப்பா அதை பக்குவமா எடுப்பாராம், பக்குவமா வெடிப்பாராம், பக்குவமா சுழட்டுவாரா நம்ம கருப்பா. ஐயாவன் கோழி முட்டை கண்ணுக்கு அவன் கண்ணில் தீட்டப்பட்ட மையக்கு மக்கள் எல்லாம் மயங்கியே நிப்பாகெல்லாம். அவன் கால் சலங்க சத்தத்துக்கும் அந்த சந்தன பூச்சி அழகுக்கு எங்க கருப்பன் வந்தாருன்னா பார்க்கும் மக்க அத்தனை பேருக்கும் உடம்பெல்லாம் சிலுத்து புல்லரிக்க எங்க கருப்பாவ சேவலையும் கடிச்சு நல்ல ரத்தத்தையும் காவு வாங்கி எங்க கருப்பன் அருவா மேல நின்று குறி சொல்லும் தெய்வமடா. ஐயா நீ போய் இந்த நேரம் ஓ 18ஆம் படியை விட்டு வந்திடையா வந்திடையா கருப்பா நீ வந்திடையா. ஐயா மக்கள் எல்லாம் காத்திருக்கு, மக்கள் எல்லாம் காத்திருக்கு என் கருப்பா நீ மனசிறங்கி வந்திடையா வந்திடையா வந்திடையா. ஐயா உன் ஜனங்கள் எல்லாம் காத்திருக்கு, ஜனங்கள் எல்லாம் காத்திருக்கு, ஓ சன்னதியே விட்டு வாடா, சன்னதியை விட்டு வாடா.
ஐயா ஓ வெள்ள நல்ல குதிரை கணக்கிதையா கருப்பா உன் காதிலையும் கேட்கலையா. குதிரையேறி வர உனக்கு மனமில்லையா ஏ கருப்பா நீ நேரங்காலம் பாக்குறியா. உன்னை கூப்பிட்டு அழைச்சனையா கூப்பிட்டு அழைச்சனையா ஏ கருப்பா நீ குலங்காக்கும் தெய்வம் என்று உன்னை கும்பிட்டு அழைச்சனையா கும்பிட்டு அழைச்சனையா கருப்பா நீ குதிச்சே ஆடி வருவ என்று உன்னை சொல்லி சொல்லி அழைச்சனையா சொல்லி சொல்லி அழைச்சனையா கருப்பா நீ எங்களுக்கு சுகமே தருவை என்று உன்னை பாட்டு பாடி அழைச்சனையா கருப்பா உன்னை பாட்டு பாடி அழைச்சனையா நீ பக்கம் வந்து நிப்பைன்னு. ஐயா நீ கோண நல்ல கொண்ட ஓட்டு கோண நல்ல கொண்ட ஓட்டு ஏ கருப்பாணி கோண கொண்ட தானும் போட்டு கருப்பாணி கருங்கச்ச தானும் கட்டி கருங்கச்ச தானும் கட்டி ஏ கருப்பாணி காத்திடவே வருவ என்று உன்னை இங்கு நான் அழைச்சேன். கருப்பா நீ ஓடி வருங்கால்களுக்கு ஓடி வருங்கால்களுக்கு கருப்பா உன் கால்களுக்கு முல்லை பூ சல்லடமா முல்லை பூ சல்லடமிட்டு ஐயா நீ நடந்து வரும் கால்களுக்கு நடந்து வரும் கால்களுக்கு என் கருப்பா உன் கால்களுக்கு அரளி பூ சல்லடமிட்டு அரளி பூ சல்லடமிட்டு ஐயா மண்டி இடுங்கால்களுக்கு மண்டி இடுங்கால்களுக்கு ஏ கருப்பா உனி மண்டை இடுங்கால்களுக்கு ஐயா உன் கால்களுக்கு மாதுளம்பு சல்லடமிட்டு ஐயா வெள்ளி புடியருவா வெள்ளி புடியருவா ஏ கருப்பா உனக்கு விளையாட வீச்சருவா விளையாட வீச்சருவா. ஐயா தங்க புடியருவா தங்க புடியருவா கருப்பா உனக்கு தனிக்கையில் கம்பருவா. ஐயா தனிக்கையில் கம்பருவா. ஐயா கோவிந்த கோஷமடா கோவிந்த கோஷமடா சொன்னா குதிச்சாடி வருவையடா ஏ கருப்பா நீ குதிச்சாடி வருவையடா. உனெத்திக்கு தனிலமாலையா நெத்திக்கு நிலமாலையா. ஐயா நெடுங்கதவா உங்கதவா சந்தனமா பூஜைக்கார சந்தன கதவுகளா. ஐயா பந்தான் கையில் எடுத்து பந்தான் கையில் எடுத்து எங்க கருப்பா நீ வேட்டைக்கு கிளம்புவார வேட்டைக்கு கிளம்புவார வேளையிலே உன்னை இந்த முகம் கூப்பிட்டு நான் அழைக்க கூப்பிட்டு நான் அழைக்க எங்க கருப்பா உனக்கு திரும்பி வர மனமில்லையா திரும்பி வர மனமில்லை. ஐயா உன்னை கூப்பிட்டு அழைச்சனுன்னா கூப்பிட்டு அழைச்சனுன்னா எங்க கருப்பா பட்டி தொழுவ விட்டு பறந்தாடி வருவானா வருவானா வருவானா. உனக்கு 21 வந்தி 66 சேனதலா அத்தனைக்கும் காவலாக காவலாக முன்னின்று காவலாளியாக எங்க ரூப்பா நீ வந்திடையா முன்னின்று முன்னோடி கருப்பனாக. இந்த நாட்டு மக்கள் எல்லாம் கைதொழுதே தானு வணங்க கைதொழுதே தானு வணங்க.